1979ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் ரொம்ப கட்டுப்பாடோட வாழ்ந்த மக்கள் மத்தியில கிளர்ச்சியை உண்டு பண்ணிய ஒரு திரைப்படம் தான் ரோசாப்பூ ரவிக்கைக்காரி திரைப்படம். 1979ஆம் ஆண்டு தேவராஜ் மோகன் அவர்களோட இயக்கத்துல இளையராஜாவின் இசையில சிவகுமார் மற்றும் தீபா இன்னும் பலரோட நடிப்புல வெளியான சூப்பர் ஹிட்டான திரைப்படம் தான் இந்த ரோசாப்பூ ரவிக்கைக்காரி திரைப்படம். இந்த திரைப்படத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நடிகர் சிவகுமார் அவர்கள் ரொம்ப சூப்பரா நடிச்சிருந்தாரு. நடிகர் சிவகுமார் அவர்களுக்கு இந்த திரைப்படம் 100வது திரைப்படம். இந்த திரைப்படத்துல தான் நடிகர் வினு சக்கரவர்த்தி முதன் முதலாக அறிமுகமாகிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்துல இன்னும் நல்லா நடிப்பை வெளிப்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்காக நடிகர் சிவகுமார் அவர்கள் அந்த கால பகுதிகளிலேயே கிட்டத்தட்ட 800 நாடகங்களுக்கு மேல நடிச்சாராம். அதற்கு பிறகு, அதாவது 1980களுக்கு பிறகு நடிப்புனா அது சிவகுமார் தான், அவரை ஈஸியா நடிச்சிருவாரே அப்படின்ற ஒரு பெயரையும் வாங்கி தந்தது. எல்லா திரைப்படங்கள்லையுமே எத்தனை பாடல்கள் வந்திருந்தாலும் ஏதோ ஒரு பாடல் மட்டும் அந்த திரைப்படத்தினுடைய உயிர் நாடியாக இருக்கும். அதே மாதிரி ரோசாப்பூ ரவிக்கைக்காரி திரைப்படத்தினுடைய உயிர் நாடி பாடல் தான் உச்சி வகுந்தெடுத்து. ரொம்ப வலிமையான வார்த்தைகளை ரொம்ப வலியோடு பாடியிருப்பாரு எஸ்பிபி அவர்கள். இந்த பாடல் ஏற்கனவே ஒலிபரப்பு செய்து பணிகள் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இந்த பாடலோட காட்சிகள் எல்லாமே படத்தோட இறுதி நாள் தான் ஷூட் பண்ணப்படணும் அப்படின்னு சொல்லி சிவகுமார் அவர்கள் கேட்டுக்கொண்டாராம். ஏன் அப்படின்னு சொன்னா இந்த பாடல் ரொம்ப வலியான பாடல் அப்படின்றதால இந்த பாடலுக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய தோற்றத்தை இன்னும் ஆழமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக நடிகர் சிவகுமார் அவர்கள் 24 மணித்தியாலங்களும் வெயில நின்று இருக்காரு. உதட்டுல இருந்து ரத்தம் வார அளவுக்கு அவர் கஷ்டப்பட்டிருக்காரு. அதற்கு பிறகுதான் இந்த பாடலையே ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படம் வெளியாகி 100வது நாள் விழாவும் கொண்டாடப்பட்டது. இந்த 100வது நாள் விழாவில் நடிகர் எம்ஜிஆரும் அதே மாதிரி சிவாஜியும் கலந்து கொண்டாங்க. இந்த திரைப்படத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.